Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai Bhuvi Creation. இன்றைக்கி நாம் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியில் சூப்பரான ரோட்டுக்கடை மசாலா சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி வெள்ளை சுண்டலை ஓவர் நைட் சோக் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நாலு இல்லை அஞ்சு விசில் போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ரொம்ப பொடியாகவே சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாம். வெங்காயமும் ரொம்ப பொடியாகவே சாப் பண்ணிக்கோங்க. தக்காளியும் அரைச்சி எடுத்தீங்கன்னா தான் பேஸ்ட் மாதிரி வரும். நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதோட ராஸ்மெல் போன உடனே நம்ம வேக வச்சு எடுத்திருக்க பட்டாணியை இதில் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடவே இதில் சேர்த்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது இந்த மசாலாவோடு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா இன்னும் கொஞ்சம் மேஷ் பண்ணி விடுங்க. பட்டாணி முழுசாக இருந்ததுன்னா சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் குழஞ்ச டேஸ்ட்டில் இருந்துச்சுன்னா சாப்பிட இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி மேஷர் வச்சு கூட மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that. Spitting slow, spitting fast. I could roast, I could gas. Think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious. Mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last, yeah. Now that I've
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் உங்கள் ஃபேமிலிஸோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you for வாட்சிங்.